Kadavul Arul TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு நேயர்களே, புரட்டாசி மாத ராசி பலன் தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான புரட்டாசி மாத ராசி பலன். புரட்டாசி மாதம்னாலே பெருமாள் அவருடைய அனுகிரகத்தை வாரி வழங்கக்கூடிய ஒரு மாதமாக விளங்கப்படுகிறது. ஒரு புரட்டாசி சனிக்கிழமை பெருமாளை வணங்குவாங்க. பெருமாள் கோயில் ரொம்ப விசேஷமாக இருக்கும். இந்த தடவை இந்த புரட்டாசி மாதம் பதினேழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் பதினேழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை நடைபெற இருக்கிறது. அதுவும் புதன்கிழமை ஆரம்பிக்கிறது. அந்த புரட்டாசி மாதம் ஆரம்பிக்கக்கூடிய நாளன்று ஏகாதசி திதி வருகிறது. ஆகக்கூடி புதன்கிழமை பெருமாளுக்குரியது, ஏகாதசி திதி பெருமாளுக்குரியது, புரட்டாசி மாதம் பெருமாளுக்குரியது. அனைத்தும் ஒரு சேர அமைந்திருக்கிறபடியால் இந்த புரட்டாசி மாதம் பெருமாளுடைய பூரண அருளை பக்தர்கள் வாரி வழங்கும் என்று கண்டிப்பாக சொல்லப்படுகிறது. அந்த வகையில் பார்க்கும்போது புரட்டாசி மாத கிரகணங்களை பார்க்கும் பொழுது குரு மிதுனத்தில் இருக்கிறார், கடகத்திலே சுக்கிரன், சிம்மத்திலே புதன் கேது, கன்னியிலே சூரியன், துலாத்திலே செவ்வாய், கும்பத்திலே சனி ராகு. இவ்வாறாக இந்த கிரகங்கள் இருக்கிறது. இதை வைத்து பார்க்கும் பொழுது இந்த புரட்டாசி மாதம் குரு மிதுனத்திலிருந்து அதிசார பெயர்ச்சியாக கடகத்துக்கு மாறுகிறார். அதே போன்று புதன் பகவானும் சிம்மத்திலிருந்து கன்னிக்கு மாறுகிறார். கன்னியிலிருந்து செவ்வாயும் மாறுகிறார். இதை வைத்து பார்க்கும் பொழுது இது நாள் வரைக்கும் தடைப்பட்டிருந்த தாமதமாக இருந்த காரியங்கள் யாவும் முழுமை பெறும். எல்லா ராசிக்காரங்களுக்குமே அப்படிதான், பொதுவான பலன்தான் இது. அதன் பிறகு காவல்துறை, இராணுவம் இது சார்ந்த துறைகள் உள்ளவர்களுக்கு நிறைய பிரச்சனைகள், காவல்துறையால் அவர்களுக்கு அவமானப்படக்கூடிய நிலை, அவருடைய அவர்கள் மீது வம்பு வழக்குகள், அவர்கள் மீது குற்றம் குறைகள், இது மாதிரி நடந்து கொண்டு வந்திருந்தது. நிறைய விமர்சனங்கள் வந்து கொண்டது. அதெல்லாமே இப்போ விலகிடும். இந்த புரட்டாசி மாதத்திலே அதெல்லாம் விலகிவிடும்.
நமக்கு மக்களுக்கு சிறந்த முறையிலே அந்த காவல்துறை பணியாற்றக்கூடிய அமைப்பு உருவாகிறது. அதன் பிறகு குருவானவர் கடகத்துக்கு வரப்பெறுகிறார். அவர் அங்கே உச்சம் பெறுகிறார். உச்சம் என்றால் ஃபுல் பவர் எனர்ஜியோடு இருக்கார். அவருக்கு அந்த கடகராசியில் வரும்போது அதுவும் இந்த புரட்டாசி மாதத்தில் தான் நடைபெறுகிறது. அவர் கடகத்திலே வந்தவுடன் எல்லோருக்குமே எல்லாமும் கிடைக்கும். எல்லோருக்கும் எல்லாமும் சொல்கிறாங்க இல்லையா, அது மாதிரி எல்லோருக்கும் எல்லாமும் கிடைக்கும். அரசியல்வாதிகள் எழுச்சி பெறுவார்கள். சமூகம் சார்ந்த துறையில் உள்ளவர்கள், தொண்டு நிறுவனம் நடத்துபவர்கள், மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுப்பவர்கள், மக்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள், இவர்கள் எல்லாமே எழுச்சி பெற்று விழுவார்கள். அவர்களுடைய காரியங்கள் சிறப்புற அமையும், பேர் புகழ் விளங்கும். சினிமா துறையிலும் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். புதுவிதமான கல்விக் கொள்கை பற்றி எல்லோரும் பேச ஆரம்பிப்பார்கள். கல்வி பயிலும் இடத்திலே ஆசிரியர்கள் கண்ணியமாக நடந்து கொள்வார்கள். இப்போலாம் அது மாதிரி நிறைய விமர்சனங்கள் வருது இல்லையா ஆசிரியர் மீதே. ஆசிரியர்கள் மாணவர்கள், ஆண் ஆசிரியர் இருந்தால் மாணவிகளுக்கு தொல்லை கொடுப்பது, இது மாதிரி பெண் ஆசிரியர்களும் ஆண் மாணவர்களுக்கு தொல்லை கொடுப்பது, அவர்களுடன் நெருக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வது, இப்படிலாம் நிறைய நாம் கண்ணால் பார்க்கிறோம், காதால் கேட்கிறோம். அதெல்லாமே இந்த புரட்டாசி மாதத்திலிருந்தே விலகிவிடும். நல்லொழுக்கம் ஏற்படும். மாணவ மாணவிகளும் ஆசிரியர்களும் தம் தம் பணியை செய்வார்கள். இதெல்லாமே நடக்கும். அடுத்ததாக சுக்கிரனுடைய பெயர்ச்சியால் சுகபோக வாழ்க்கை அமையும். எல்லோருக்குமே அமையும். எல்லா ராசிக்காரங்களுக்குமே சுக்கிரன் எது எதுக்கு காரகத்துவமாக விளங்குகிறார் என்றால் வீடு, மனை, வாகனம், சொத்து, சுகம், தன்னை அழகுபடுத்திக் கொள்ளுதல், ஆணாந்தாலும் பெண்ணாந்தாலும் அதெல்லாம் அழகுத்துறை சார்ந்த விஷயங்கள் முன்னேற்றம் அடையும். சினிமா சார்ந்த முன் வகையில் முன்னேற்றம் ஏற்படும். சினிமாவிலே புதுவிதமான யுக்தியை கையாளுவார்கள். இதெல்லாமே நடக்கும். இந்த ஏஐ வந்திருக்கு இல்லையா, அது மாதிரி இப்போது அதை சார்ந்த மாதிரி அதனுடைய லிங்க் தொடர்பு உள்ள மாதிரி பல பல விஷயங்கள் நடக்கும். புதுவிதமான மாற்றங்கள் ஏற்படும். மக்கள் எல்லோரும் மகிழ்ச்சியோடு இருப்பார்கள். இவ்வளோ விஷயம் சொல்லியிருக்கேன். புரட்டாசி மாதத்தில் இதெல்லாமே நடக்கும். இந்த மூன்று பயிற்சிகளுமே நல்லதாக இருக்க போகுது. பன்னிரெண்டு ராசிகளுக்குமே அவர்களுக்கு என்னென்ன வகையில் என்னென்ன பலன், அவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள், அவர்கள் செய்யக்கூடிய தான தர்மம் பற்றி இப்போ அடுத்து வரும் பதிவில் சொல்ல போகிறேன். இப்போ இந்த பொதுவான பலனை சொல்லியிருக்கிறபடியால் இதை நீங்கள் கேட்டு இதன்படி நடந்து கொண்டால் நாடும் மக்களும் வீடும் எல்லாமே முன்னேற்றமடைவார்கள். நல்ல ஒரு ஒற்றுமை உணர்வு கிடைக்கும். ஒருவருக்கொருவர் கருத்து வேறுபாடுகள் இருந்தவர்களாமே இப்பொழுது கருத்தொருமித்து ஒற்றுமையுடன் காணப்படுவார்கள். இதெல்லாமே நல்ல விஷயமாக நடக்க போகுது. காக்கும் கடவுளாகிய அந்த பெருமாளுடைய மாதம் அல்லவா, அந்த பெருமாளுக்கு ஏற்ற எல்லா விஷயங்களும் நடக்கும். அவருடைய குணம் சார்ந்த, அவருடைய இயல்பான, அவருடைய ஆற்றல் பெற்ற, அவருடைய அருள் பெற்று எல்லாமே நல்லபடியாக நடக்கும். அதைத்தான் இப்போ சொல்லி வருகிறேன். அதனால் புரட்டாசி மாதம் நல்லபடியாக இருக்க போகிறது. எல்லோருக்குமே புதுவிதமான மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு என்று சொல்லி இப்பொழுது அடுத்து வரும் பன்னிரெண்டு ராசிக்குள்ளான பலன்களை பார்ப்போம். கன்னி ராசிக்காரர்கள் ரொம்ப விசேஷமானவர்கள். இந்த வகையில் ஒருத்தரை கவரக்கூடிய வகையில் பேச்சால், தன்னுடைய தோற்றத்தால், மதி நுட்பத்தால் டக்குன்னு அட்ராக்ஷன் பண்ணுவாங்க. அவங்களுக்கு அது கைவந்த கலை. அது இல்லாமல் கன்னிராசிக்காரர்கள் நல்ல பிளான் போட்டு திட்டம் போட்டு சக்ஸஸ் ஆகிறது, அனுபவத்தால் முன்னேற்றம் அடைவது, எங்கே சென்றாலும் செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, பதவி இதெல்லாம் பெறக்கூடிய அமைப்பாக உள்ளவங்களாக இருப்பாங்க. அப்படிப்பட்ட கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்தில் உள்ள கிரகணங்கள் என்னென்ன பலன் கொடுக்க போகுது, அதுக்கு என்னென்ன இறைபரிகாரம் தானம் செய்யலான்றதை இந்த பதிவில் உங்களுக்கு நான் விளக்கமாக கொடுக்க போகிறேன். அது நீங்கள் கவனமாக கேட்டு நடந்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும். கன்னிராசிக்காரன் பார்த்திங்கன்னா இதுநாள் வரைக்கும் பத்தில் இருந்து குரு பகவான் அதிசார குரு பயிற்சியாக கடகத்துக்கு வந்து உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துல வருகிறார். அப்போ லாபஸ்தானம் தானே. இதனால் வரைக்கும் கன்னிராசிக்காரர்கள் கஷ்டப்பட்டு கொண்டு இருப்பாங்க. சரியான வேலை இருந்திருக்காது, வேலைக்கேற்ற கூலி இல்லை அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரிலாம் இருக்கும். தொழில், உத்தியோகம், வியாபாரம் எல்லாமே தடைப்பட்டிருக்கும், பிரச்சனையாகவே இருந்திருக்கும். எவ்வளோ போராட்டம் பண்ணாலும் வாழ்க்கையில் முன்னேற்ற முடியலன்ற ஒரு எண்ணம் இருந்திருக்கும். பயணங்கள் எல்லாமே தள்ளி போயிருக்கும். உதவி ஒத்தாசெல்லாம் கிடைக்காம போயிருக்கும். எல்லாமே இப்போ கிடைக்கும். பல விதமான லாபங்கள் வந்து சேரும், பல வழிகளில் வந்து சேரும். நினைத்த விஷயங்கள்லாம் நடக்க நம்ம கண் முன்னாடியே நடக்கும். அதை பார்த்து நம்ம மனசு ரொம்ப சந்தோஷப்படும்.
எப்பயுமே ஒருத்தவங்களுக்கு நினைத்து நடந்து நடக்கணும், கேட்டது கிடைக்கணுன்றதை நினைப்பாங்க. அது வந்துட்டாலே எல்லாமே கிடைக்கும். அதுக்குண்டான காலகட்டம் தான் இப்போ உங்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்தில் வந்திருக்கு. அடுத்ததாக சுக்கிர பகவானும் உங்கள் ராசிக்கு வந்து பயிற்சியாகிறார். அப்போது நினைத்ததை சாதிக்கக்கூடிய திறமைகள் வெளிப்படும், சாதுரியமான அறிவாற்றல் வெளிப்படும், இதெல்லாமே நடக்கும். மனைவி வழி உறவுகள் மூலமாக மகத்தான பலன்கள் கிடைக்கும். நம்ம எதிர்பார்த்துருக்க மாட்டோம், ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. மனைவி வழி உறவுனா யார்? மனைவியுடைய அப்பா அம்மா இருக்கலாம், மாமனார் மாமியார், மனைவியுடைய அண்ணன் தம்பியாக இருக்கலாம், மைத்துனர் மாமான்னு சொல்லுவாங்க. இவர்கள் மூலமாக உங்களுக்கு ஏற்ற உதவி கிடைக்கும். இதுதான் முக்கியமான விஷயம். அதனால் நல்ல ப பலன் கிடைச்சிரும், நல்ல முன்னேற்றம் ஆகிடுவீங்க, லிஃப்ட் ஆகிடுவீங்க. நான் அவங்களால தான் லிஃப்ட் ஆனேன்ப்பா, நல்லா முன்னேற்றம் ஆகிட்டேன், டக்குன்னு எனக்கு உதவி பண்ணாங்க அப்படின்னு அப்படி தான் சொல்ல போகிறீங்க. எல்லாமே நடக்க போகுது இப்போது. இருந்தாலும் உங்கள் ராசியில் இது நாள் வரைக்கும் உங்களை கஷ்டப்படுத்தி கொடுத்த செவ்வாய் பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் போயிடுறார். கூடவே புதனும் சென்று விடுகிறார். அப்பொழுது உங்கள் ராசியாதிபதி புதன் இல்லையா, அதனால் வந்து பெரிய பாதிப்பு வரத்துக்கு வாய்ப்பில்லை. எது எப்படி இருந்தாலும் சில சில உடல் தொந்தரவுகள் வந்து போயிருக்கும் உங்களுக்கு கன்னிராசிக்காரங்க. அடுத்ததாக கண்கள் சம்பந்த பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கனால அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீங்கள் அதை பார்த்து சரி பண்ணிக்கணும். சில பேருக்கு பார்வை கோளாறு ஏற்படலாம், அதெல்லாமே சரி பண்ணிக்கலாம் இந்த காலகட்டத்தில். சில பேருக்கு ஸ்கின் டிசீஸ் வரலாம், தோல் வியாதிகள்னு சொல்லுவாங்க, அது மாதிரிலாம் வந்து போகும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி அலர்ஜியால் தான் அது ஏற்படும், அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்கணும். உடனே போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரணும், அப்போ சரியாயிடும். எப்பயுமே உடனுக்குடன் பார்க்கும்போது எல்லாமே நல்லதாக நடக்கும். அது தள்ளி போகிறனால தான் எல்லாருக்கும் பிரச்சனை வருது. டாக்டரே சொல்லுவாங்க, ஏன் இப்படி லேட்டாக வந்தீங்கன்னு கேட்பாங்க. உங்கள் வீட்டு பக்கத்தில் யாருமே டாக்டரே இல்லையா, ஏன் பார்க்க மாட்டீங்க அப்படின்னு தான் கேட்பாங்க. உடனுக்குடன் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா வகையிலுமே வெற்றி கிடைக்கும். அடுத்ததாக கன்னிராசிக்காரன்னு பார்த்தீங்கன்னாக்கா பெரியவருடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். புது விதமான வாய்ப்புகள் உருவாகும். அந்த வாய்ப்பு எப்படி வரும்னு தெரியாது. சொல்கிறேன் இல்லையா, திடீர்னு ஒரு சான்ஸ் வந்தது, நான் அதை யூஸ் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி தான் வரும். எதிர்பாராத வாய்ப்பு வரும், அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும். எப்போ வாய்ப்பு வரும்பொழுது பயன்படுத்திக்கணும் தான் புத்திசாலி. அதுதான் நீங்கள் இப்போ செய்ய போகிறீங்க. அதனால் நல்ல பலன் தான் கிடைக்கும். அது இல்லாமல் உங்களுக்கு வரக்கூடிய பண வரவுகள், கேட்ட இந்த இடத்துல உதவி கிடைக்காம தட்டு தடுமாறி இருந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ பூர்த்தி ஆகிடும். டக் டக்குன்னு உதவி கிடைக்கும், கேட்ட உடனே கிடைக்கும். நீங்கள் கூட போக வேண்டியதில்லை, அவங்களே வந்து டக்குன்னு கொடுத்துட்டு போய்டுவாங்க. நான் இந்த ஒரு வேலையாக வந்தேன், இந்த பக்கம் உங்கள் வீடு தான் பக்கத்தில் தானே இருந்தது, நானே வந்து கொடுத்துட்டு போயிட்டேன். ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் உங்களுக்கு. இது மாதிரிலாம் தான் நடக்கும் வாழ்க்கையில். எல்லாமே கிரகங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் தான். இந்த கிரக மாற்றங்கள் ஏற்படும் போது எல்லாருக்குமே அது மாதிரி தான் நடக்கும். அப்படி தான் உங்கள் கன்னிராசிக்காரங்களுக்கு நடக்க போகுது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா கன்னிராசிக்காரர்களுக்கு ஏதோ ஒரு மனசில் ஒரு சோகம் துயரம் இருந்திருந்தது. நம்ம வாழ்க்கை என்ன ஆகும் ஏதாகும் அப்படிலாம் நினச்சிருந்துருப்பீங்க. அதெல்லாமே இப்போ விலகிடும். திருமண வயது ஒத்துடைய ஆண் பெண்களுக்கு திருமணம் நடந்தேறும். இது கண்டிப்பாக நடக்கும். அடுத்த புத்திரபாங்கி இல்லாதவங்களுக்கும் புத்திரபாங்கி கிடைக்கும். இதெல்லாமே அந்த குருவுடைய பெயர்ச்சியால் கண்டிப்பாக மாறும். உங்கள் ராசாதிபதி புதன்ற போது அந்த புதனுடைய அம்சமாக விளங்கக்கூடிய பெருமாள் வழிபாடு உங்களுக்கு ரொம்ப ஏற்றதாக சொல்லப்படுது. எல்லா பெருமாளையும் வழிபட்டு வரலாம். அதுவும் புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமையில் பெருமாளை வழிபட்டு விரதம் இருந்து வழிபடுவது நல்லது. பெரும்பாலும் நீங்கள் புரட்டாசி சனிக்கிழமையிலே மௌன விரதம் இருந்து வழிபட்டால் ரொம்ப விசேஷம். ஏன்னா நீங்கள் பே வாய் திறந்தீங்கன்னா பேசாமல் இருக்க மாட்டீங்க, தொடர்ந்து பேசிகிட்டே இருப்பீங்க. அப்படிப்பட்டவர்கள் தான் அந்த கன்னிராசியில் பெருமாளை இருக்கக்கூடியவர்கள். அப்போ நீங்கள் மௌன விரதம் இருக்கிறது எவ்வளோ விசேஷம், நல்லது. அது ஒரு புரட்டாசி சனிக்கிழமையில் இருக்கிறது ரொம்ப விசேஷம். காலையில் ஆறுலேருந்து சாயந்தரம் ஆறு, அவ்வளோதான். இது முடியாதவர்கள் ஏற்கனவே நான் சில பதிவுகளில் சொல்லியிருக்கேன், வேறு பேசி தான் ஆகணும் அப்படின்ற போது காலையில் ஒரு ஒன்றரை மணி நேரம், சாயந்தரம் ஒரு ஒன்றரை மணி நேரம். காலைல ஆறுலேருந்து ஏழரை, அதே மாதிரி சாயந்தரம் நாலரைலேருந்து ஆறு, இந்த டைமுக்குள்ளே வரைக்கும் பேசாமல் இருந்தாலே போதும். இதுக்கும் பலன் கண்டிப்பாக கிடைக்கும். இது மாதிரிலாம் இருந்துட்டு வந்தீங்கன்னா நல்லது. அந்த விரதம் இருக்கும் நேரத்திலே நல்ல சிந்தனைகளை வளர்த்துக்கொள்ள வேண்டும். நீங்கள் என்னென்ன செய்ய போகிறீங்கன்றதை பற்றி பார்த்துக்கலாம். இறை சிந்தனையோடு இருக்கலாம்.
நல்ல விஷயங்களே மனதில் வரணும். அந்த நேரத்தில் எதுவும் கெட்ட விஷயங்களோ தவறான எண்ணங்களோ கண்டிப்பாக வரக்கூடாது. அப்போ பலன் கொடுக்காது. அதுதான் அப்படி சொல்லுங்க. எப்பவுமே விரதம் இருக்கும்போது அப்படி தான் நல்ல திட்டங்கள், நல்ல எண்ணங்கள், நல்ல விஷயங்கள் தான் மனசில் ஏற்றிக்கணும். அதுதான் பெரும்பாலும் என்ன பண்ணுவாங்க, விரதமாக இருக்கும்போது நேரத்தில் புராண கதைகள் படிப்பது, தெய்வீக பாடல்கள் கேட்பது, இது மாதிரிலாம் பண்ணுவாங்க. அடிக்கடி கோயில் போயிட்டு வருவாங்க. சில பேர் கோயிலே இருப்பாங்க. கோயில் திறந்து எவ்வளோ நேரம் திறந்துருக்கோ அங்கேயே இருப்பாங்க. கோயில் மூடும்போது இவங்க வீட்டுக்கு வந்துடுவாங்க. இது மாதிரிலாம் பண்ணுவாங்க. இப்படி தான் கன்னி ராசிக்காரர்களுக்கு நீங்கள் செய்யணுன்றது நான் சொல்லிட்டு வரேன். இது மாதிரி எல்லா பெருமாளையும் வழிபட்டு வரலாம். நவ திருப்பதி என்று சொல்லக்கூடிய பெருமாளை வழிபடுவது ரொம்ப விசேஷம். நீங்கள் இந்த காலகட்டத்தில் நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் எவ்வளோ போக முடியுமோ கூட போயிட்டு வரலாம். அது மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ரொம்ப விசேஷமான பலன் சொல்லி சொல்லிட்டு நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மம் பார்க்கும்போது கன்னி பெண்களுக்கு, திருமண வயது ஒத்த கன்னி பெண்களுக்கு திருமண முயற்சிக்கு உதவியான உதவி பண்ணலாம். அவங்களுக்கு தான தர்மங்கள் செய்யலாம். உணவு உடை வாங்கி கொடுக்கலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். இது இல்லாமல் பைத்தியம் பிடித்திருக்காங்க பாருங்கள், மென்டல் ஹாஸ்பிட்டல் சொல்லுவாங்க. அங்கே போய் நீங்கள் நிறைய பேருக்கு தான தர்மம் பண்ணால் அவ்வளோ விசேஷம். பெரும்பாலும் புதனை ராசியாக கொண்டவர்கள் இந்த பைத்தியக்காரங்களுக்கு உதவி பண்ணுறது, தானம் பண்ணுறது அவ்வளோ விசேஷம். இது ஒரு சூட்சமான பரிகாரம். மிதுன ராசிக்காரங்களும் பண்ணலாம், நீங்களும் பண்ணலாம். கன்னி ராசிக்காரர்கள் இப்போ நான் சொல்கிறனால கன்னி ராசிக்காரர்கள் பைத்தியம் பிடித்த அலைபவர்களுக்கு தான தர்மம் செய்யலாம். அது வெளியில் இருக்கலாம், இல்லை ஹாஸ்பிட்டலில் இருக்கலாம், எப்படி வேணால் இருக்கலாம். அவங்களுக்கு போய் நீங்கள் உதவி பண்ணிட்டு வாங்க. நீங்கள் செய்கிற உதவி அவங்களுக்கு புரியாது, தெரியாது, இருந்தாலும் செஞ்சுட்டு வரணும்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.